தையிட்டி விவகாரம் பிரதேச சபையின் 11 உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தால் அழைப்பாணை. அவசரகால சட்டம் நீடிப்பு அர்த்தமற்றது, சாணக்கியன் கிளப்பும் சர்ச்சை. சஜித் தலைவர், ரணில் ஆலோசகர், இணைந்து பயணிக்க ஹரின் புதிய யோசனை. நயினாதீவு விகாராதிபதி தையிட்டிக்கு திடீர் விஜயம். கணக்காய்வாளர் நாயகத்தின் நியமனம், அரசாங்கத்தை விளாசும் நாமல். உலகின் மோசமான நாடுகளின் வரிசையில் இடம் பிடித்த இலங்கை. யாழ் உடுத்துறை கடற்கரையில் கரையொதுங்கிய மர்ம பொருள். தையிட்டி விகாராதிபதியின் பதவி உயர்வுக்கு எதிராக விகாரைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் 11 உறுப்பினர்களுக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் பலாலி போலீசார் தாக்கல் செய்த வழக்கின்படி நீதிமன்ற பதிவாளரால் அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. எதிர்வரும் 5ஆம் தேதி பிரதேச சபை உறுப்பினர்கள் 11 பேரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி தையிட்டி விகாரையின் முன்பாக விகாராதிபதியின் பதவி உயர்வுக்கு எதிராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட 29 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருந்தது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தீர்மானத்திற்கு அமைய தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை முன்பாக சட்டவிரோத கட்டடம் என பெயர் பலகை நாட்டினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதேச சபை செயலாளருக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட தையிட்டி பகுதியில் தனியார் காணியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரையை சட்டவிரோத கட்டடம் என அடையாளப்படுத்தும் வகையில் பெயர் பலகையை 3 மொழிகளிலும் நாட்ட பிரதேச சபை அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றியது. இது தொடர்பிலேயே பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை செயலாளருக்கு எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நயினாதீவு விகாரை விகாராதிபதி தலைமையிலான பிக்குகள் இன்றைய தினம் தையிட்டி விகாரை பகுதிக்கு விஜயம் செய்து காணி உரிமையாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் அனுமதியின்றி தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் நயினாதீவு விகாராதிபதியை அண்மையில் நேரில் சந்தித்து தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடினர். இதன் ஒரு கட்டமாக தையிட்டிக்கு இன்று நேரடி விஜயம் மேற்கொண்ட நயினாதீவு விகாராதிபதி காணி உரிமையாளர்களுடன் கலந்துரையாடியதுடன் திஸ்ஸ விகாரைக்கென ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட காணியை பார்வையிட்டுச் சென்றார்.
மேட்டே இல்லை, எல்லாம் முன்னாடியெல்லாம் தெளிவாக எழுதி இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள இதை கொண்டு வந்து கட்டினது வந்து சரியான பிள்ளை. மற்ற அவைகிட்ட அப்படி பொய்யான டாக்குமெண்ட் வச்சிருக்கேன்னா பொய்யான டாக்குமெண்ட் தான் வச்சிருப்பேன்.
ஓ, உண்மையான இல்லை.
உண்மையான டாக்குமெண்ட் ஒன்றுமே இல்லை.
இவைக்கு ஒரு பிளான் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
பிளான் மட்டும் தான்.
இப்போ அந்த யாழ்ப்பாணம் சாமி இல்லைங்க, அதுக்கு இப்போ இவரும் கொஞ்சம்
மற்ற முழுமையாக விடுச்சு. அப்போ அதில் வந்து அவைய பிரேச அந்த மாவட்ட செயலத்துலையும் சொல்லியிருக்கணும்.
அவன் இவ்வளோ பெரிய கோவில் கட்டுறது என்ன, ஏன் கிணறு கட்டு கிண்டிராது?
என்ன ஓ இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளன்னு சொல்லி நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கு. இப்போ நாங்கள் கேட்டதை வந்து கேட்ட கேள்வியில வந்து விட்டுட்டு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளன்றதுக்கு நாங்கள் போயிடலாம் தானே.
இவர் இது வேணுமென்னு தான் செய்தார், தெரியாமல் இல்லை தான். இதுக்கு எல்லா ஆக்கள் சப்போர்ட் இருக்கு. உங்கள்கிட்ட செயலாளர் அரசாங்கத்தோடு சேர்ந்தார். அப்போ அவங்கள்ட்ட துணிவில் தான் இவன் இப்படி நிற்கும், வேறு ஒன்றும் இல்லை. அது எனக்கு வடிவாக தெரியும்.
ஐயா, நாங்கள் எல்லாம் அங்கே நாயனதைக்கு வந்தால் உங்களோட கோயிலுக்கு போய் தான் பாருங்க. இதுலேயே எங்களோட கோயிலில் இங்காலே இருக்குது. இப்போ எங்களோட கோயிலை கூட இப்படி இல்லை, கோயில் அதெல்லாம் தடை செய்யணும். இதெல்லாம் பாருங்கள், நாங்கள் ஒன்றுமே வித்தியாசம் காட்டுறதே இல்லை, எல்லாரையும் மதிக்கிறது தான். அப்போ எங்களோட கோயிலை போக விடாமல் அடைச்சி வைக்கிறதெல்லாம் ஒரு சரியான புள்ளையான வேலை தானே ஐயா.
அதை விட இப்போ இவர் சொல்கிற இப்போ இவர் வேறு சங்கம் பௌத்த மகா சங்கம் சொல்லி நம்ம வந்து இப்போ பிடிச்சிருக்கிறது 8 ஏக்கர் காணி, எங்களுக்கு 14 ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி இப்போ அதுக்கு கூட லெட்டர் போட்டுருக்கோம். அப்போ இதே நாங்கள் எதுக்கே நாங்கள் மீட்டு 14 ஏக்கர் இருந்தான்னு சொல்லி
18
இங்கே 2013ஆம் ஆண்டு போட்ட வழக்கொண்டு இப்போ நடந்துட்டு இருக்கு. 12 வருஷமா வழக்கு நடந்துட்டு இருக்கு, இன்னும் வழக்கு முடியல. இந்த காணி விடுவிப்பு தான் அதே சேம்.
ஏற்கனவே வழக்கு இருக்கு தானே ஐயா, எல்லா காணின்ற இதுவும் இருக்கு, சேர்ந்து இருக்கு. அப்போ அந்த வழக்கு முடிய முதல் திருப்ப வழக்கு போடணும் தேவை இல்லை.
அது முடிஞ்சு அது சரி வந்தாதான் நாங்கள்
அது சரி வந்தால் இதுவும் அதுக்குள்ள வரும்.
இது அதுக்குள்ள
இப்போ செய்கிறது தான் இப்போ வேறு வேலை உள்ள இதுதான் செய்யலும்படி நாம் இப்படி தொடர்ந்து இது விடக்கூடாது. அதுதான் எந்த இது
எங்களால் வந்து எங்களால் தமிழாக்களுக்கும் தமிழ் மொழி மூலமாயும் நாங்கள் எங்கட ஆக்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியும். ஆனால் பௌத்த சமயத்தை பின்பற்ற சிங்கள ஆக்களுக்கு எங்கட கருத்து போய் சேராது. அதுக்கு நீங்கள் தான்
கணாக்கள் அப்படி அதுக்கு சரின்னு சொல்லியிருக்கு. சில பேர் இவேட்ட ஆக்கள் தான் அதில் போட்டு, வேற ஆக்கள் இல்லை. வேற கொஞ்சம் பேர் இருக்குன்னா அந்த அந்த அவை மட்டும்தான் எனக்கு பேசியிருக்கு. நான் என்ஜிஓக்காரன், மற்றது நான் டயஸ்டோரா அப்படின்னு சொல்லி அது எனக்கு தெரியாது உண்டு. இதே இப்போ அதுதான் அவை எங்களுக்கு போடக்கூடிய இதுதான். அது ஒரு நாளும் அதுதான் சொல்லி கொண்டு இருப்பாங்க. மற்றபடி இவேம் இப்போ இந்த பக்கத்துக்கு தான் என்னையும் போட்டுருக்கு.
எங்களுக்கு நாங்கள் இப்போ தொடர்ந்து 30 மாதமாக போராடி கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் போராட்டது வந்து நீங்கள் ஆதரவு தான் கதைக்கிறீங்க. இப்போ எங்களுக்கு உதவி செய்யலாமா? நீங்கள் இப்போ உங்களோட பீடத்தாலே ஆட்களை சேர்த்து எங்களோட சேர்ந்து இணைஞ்சு போராடுறதுக்கு உங்களால் உதவி செய்யலாம்.
அது ஒரு தானே மாறாங்க இல்லை. அவை வந்ததுன்னா நான் மட்டும்தான் இப்படியாவது வந்து கதைக்கிறேன். மற்றாக்கள் வந்தால் அவை அந்த
வந்து உங்களோட காணிக்கு ஒதுக்கப்பட்ட கட்டிடத்தை தானே இங்கே கட்டியிருக்கு. இப்போ கவர்மெண்ட் ரூலின் படி ஒரு காணிக்கண்டு ஒதுக்கப்பட்ட இதுக்கெல்லாம் அந்த கட்டிடம் பெற வேணும். இது வந்து அது துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கு நிதி. அந்த ரீதியில் நீங்கள் வழக்கு போடலாதான் இந்த நிதி எங்கட காணிக்கண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை கொண்டு இந்த காணிக்கு கட்டிடம் கட்டியிருக்காங்க.
அது அப்படி போடலாம்.
அது நாங்கள் இது கதைச்சு நாங்கள் பார்க்குறோம்னு இருந்தாங்கன்னா யாரு புத்த சாசன அமைச்சர், புத்த சாசன அமைச்சர் மற்ற இது எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த வந்து இராணுவத்து இதால இதான இந்த வேலையெல்லாம் செய்தாங்க. இல்லாட்டி என்னென்ன லைட் எடுத்த இதுக்கு ஒரு உறுதி இல்லாமல் அவை என்னென்ன லைட் எடுத்தவங்க லைட் எடுத்ததும் திஸ்ஸ விகாரம் இல்லை, காவன் திஸ்ஸ விகாரம் என்ன பேர் போட்டு தான்
இருக்கிற இந்த விகார கூட இப்போ மிச்ச காணியை விடுறதுன்னு சொன்னாங்க. இந்த விகார விட அதுக்குரிய சொல்யூஷன் தேவைதான். ஆனால் அதை தவிர்த்து மிச்ச காணியை எல்லாத்தையும் தான் விடுவோம். ஒரே இதாக விடுறதா உண்மையான சரியான முறை.
இது இல்லை.
தேவையான காணியை எடுத்துக்கொண்டு நான் மிச்சத்தை விடுறேன்றது ஏற்கலாம். ஏன் ஏற்கலாண்டா எங்கட காணி அது எங்களுக்குரிய இது சொல்யூஷன் சரியாக வராமல் அவர் தண்டனத்துக்கு செய்யலாம் இல்லையா?
அப்படி செய்யலாம்.
செய்யலாம். அதான்
இதில் இருக்கிற கட்டிடங்களும் அதுவும் இந்தியாவில் வரணும்.
இவர் என்ன சொன்னா ஐயா, இந்த விகாரைக்கு பதிலாக மேலதிகமாக இருக்கிற காணியில கூட எதிர்பார்க்கலாம். அப்போ ஒரு காணிக்காரர்கிட்ட கேட்காம நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு ஒன்றுமே செய்யலாதானே. நான் ஒரு கதைக்கு ஐயா உங்களோட காணிக்க கூட நான் ஒன்றும் செய்யலாதானே. அப்படி இருக்க அவைக்கும் அதே முறை
அதே முறை தான். இப்போ நான் அப்போ ஏன் இவர் இதை பிடிக்காம செய்தவர்?
அதானே புரியுது.
இதுக்கு வேற இல்லை,
இதுக்கு வேற இல்லை தேடி அவர் இதுக்கு வேற இல்லை, இதுக்கு உறுதி இருக்கு, எல்லாம் இருக்கு, அதுக்கு ஒன்றும் இல்லை. அது அவர் வேணும் தான் அவர்
செய்கிறார்.
ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிற மனுஷன் உண்டு. அவள் தான் இதுக்கு முக்கிய முதலாவது. அவள் தான் எங்கேயோ இருந்து தேடி வந்து இப்படி இப்படி என்ன டைம் வந்தது, 2-3 தடவை என்ன வந்தது. நான் சொன்னேன் இதுதான் எங்களை காணின்னு சொல்லி அந்த உறுதியும் கொடுத்தேன். உறுதி கொப்பி ஒன்று இருந்தேன், அதுவும் கொடுத்தேன் நான். அப்போ அதில் ரூமில் இருந்து தான் அதோடு சேர்ந்து தான் இது கட்டினார்.
ஒரு பொம்பளை
ஒரு பொம்பளை ஆஸ்பத்திரி வேலை செய்தது. பாம்பு மாதிரி இருக்கிறாங்களா அவங்க? ஓ என்ன ஆகுது?
என்னென்னு சொன்னா ஐயா, இதை வச்சுக்கொண்டு இப்போ இந்தியாவில எல்லாம் இருக்கிறது வந்து எங்களை சனத்தின காணி வீடுகள் எல்லாமே இருக்குது. அப்போ இது கூட விடுறாங்களே இல்லை. அப்போ இங்கே இது வந்து சார் ஐயா மெயின் ரோட்டு இருக்குது. அப்போ இந்த கோயிலுக்காண்டி ஐயா இங்கே இருக்கிற காணி ஃபுல்லாகவே விடாமல் வச்சிருக்கிறேன். ஏன்னா தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் இதில் தனி ஐயா இருந்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு வரவேற்போம், எல்லா சாப்பாடெல்லாம் தந்து உங்களுக்கு செய்வோம். அப்படி இருக்க இந்த பிக்கு இவ்வளோ ஒரு பாதுகாப்போட ஒரு அந்நியர் மாதிரி பார்க்க வேண்டிய தேவை இல்லை. அதுக்காண்டி எல்லாட்ட காணியும் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே.
இவை இது இருக்கிறதால விடுபட்ட இடங்கள்
அது இவ்வளோ விட்டால் தான் அவ்வளோ பேருக்கு வந்து இருக்கிறோம், பயப்படாமல் இருக்கிறோம்.
அதுதான்
தேடி போ உள்ளுக்கு வர்றவங்க கூட ஒரு நிம்மதியோட வேற இல்லாத நிலைமையெல்லாம் இருக்கணும்.
என்ன முதல் என்னையும் உள்ளுக்கு எடுக்கல தானே, பேரியர் போட்டு வெளியால இருந்தாங்க. ஓ எங்களையும் உள்ளுக்கு எடுக்கல இவங்க. நாங்கள் வந்து 2-3 தரம் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போனவரை அதுக்கு அங்கால இருக்கிற ராமு புறா இவர் போட் போட்டு புறா போட்டு தான் நான் கலட்டினேன். கலட்டி பேர் திச விஹாரன்னு சொல்லி இந்தியால பக்கம் போட்டிருந்து புறா அங்கால பக்கம் போட்டோம்.
இப்போ அந்த போட் கிளியர் பண்ணி அதையும் பார்ப்போம் நாங்கள்.
அதில் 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 அது தெரியும்.
இல்லை இதில் கிடக்கு, இதில் இன்னொரு போட் கிடக்கு.
இந்தியாவில் இதுக்குள்ளார போயிடும்.
இந்த உங்களை காணி இல்லை வெளியால் ரோட்டால.
இன்னொரு போட்டு உள்ளுக்கு இருக்கு. கான்கிரீட் செய்யல போட்டுருக்கு உள்ளுக்கு நம்ம.
அதான் ஆமி முன்னு போட்டு.
இந்த பில்டிங்கும் விட்டுட்டு பிடிக்காது. அப்புறம் ஐடி சென்டர் அங்கடையாக்கள் தான் வந்து.
அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னா ஐயா, நாங்கள் இதில் எல்லையை போட இதே ஆக்கள் தான் திருப்ப திருப்ப என்னன்னு சொன்னால் இந்த எல்லையை பிடுங்கி போட கிட்டத்தட்ட 3-4 தரம் இந்த சனம் இந்த இல்லாத நேரத்தில் திருப்ப திருப்ப எல்லையாக இறக்குறது. இது ஒரு பழமையான வேலை தான் இது. அதே மாதிரி தானே ஐயா, இதுக்கு பின்காணியிலே முதல்ல ஆரம்பத்திலே விடுபட்ட காணிகள் இருக்குது. இப்போ இது விடுபட்ட காணி இதில் இருக்கிறாக்கள் வந்து கொஞ்சம் வயசு வந்த ஆக்கள் தான், இந்த சொந்த காணி தான், வயசு வந்த ஆக்கள் தான். அப்போ அது என்ன செய்யிருக்குன்னு சொன்னால் இப்போ திருப்ப என்ன செய்யிருக்குன்னு சொன்னால், இந்த சாரி இங்கே இருக்குது அந்த காணி, அது எல்லாத்தையும் தூக்கி திருப்பவும் விடுபட்ட காணியை சேர்த்து தான் பிடிச்சி வச்சிருக்கு. கவர்மெண்டால விடுபட்டுது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 3-4 பேர்ட்ட காணி விடுபட்ட காணி.
திருப்பி திருப்பி அதை
ஓ, இப்போ நான் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தபடியா ஐயா எந்த கொஞ்சம் சேஃப் ஆகிட்டு இந்தியாவில் வந்து விடுபட்ட காணியெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கு.
இதுதான் இதுக்கு தீர்ப்பு. இவங்க ஒரு தானே மாறாங்க இல்லை, அரசாங்கம் கதைக்குது இல்லை, ஒன்றும் அவன் ஒன்றுமே செய்யலை. சேர்ந்து கதைச்சது என்ன என்னன்னு சரி, அது அவே வரணும், அவே வராம தான் இவ்வளோ காலம்.
இதெல்லாம் தீர்க்கக்கூடிய விஷயம் தானே ஐயா. இது எவ்வளோ கஷ்டப்பட்டு அரியணைப்பட வேண்டிய தேவையில்லை.
அதுதான்
என்ன மேலே வருமா?
அவே வந்ததுனாலும் அங்கே யாழ்ப்பாணம் அந்த நாகவிகாருக்கு வந்துட்டு போகிறது, அங்கே வந்து சரி வர என்னட்டு வரணும்.
ஓ ஓ
அந்த நான் தானே அதுக்கு முக்கியமான ஆள்.
ம் உங்களுக்கு அதானே உண்மையை சொல்ல போனால் தையிட்டி ஆக்களுக்கும் உங்களுக்கும் தானே இதில் சம்பந்தம் இருக்குது.
ஓ, வேறு ஆக்காக்கு சம்பந்தம் இல்லை, ஒரு தரக்குமே இல்லை, ஒரு இதுவும் மத்தாச்சு அவைட்டு இல்லை தானே.
உண்மைதானே, ஒருத்தருக்குமே இல்லை இதில். இல்லை
ஒரு இந்த காணியும் அந்த வேறு எங்களை ஒரு இப்படி இவர் எங்களை காணி தேடி அந்த சாமி வந்தது வரைக்கு அவர் நினைச்சது அந்த உள்ளுக்கு இருக்கிறதானே ஒரு கோவில் ஒன்று திசுவியாரேன்னு இந்த
இல்லை தானே. ம் ஓ
காவர்கள்
காவியத்தில்
ஹபருக்கு உள்ளுக்கு.
ம்
அப்போ அது என்னது நான் சொன்னேன், அது இல்லை, இதில் தான் இருக்குது, எங்களோட காணி இருக்குது, நீ இந்த உறுதி கொண்டு போய் நீ அந்த கோவில் கட்டுன்னு சொல்லி பூரா அவர் மெல்லமாக போய் அவர்கிட்ட பேருக்கு எடுத்தாச்சு.
ஆ ஓம் உங்களோட காணி என்று. ஓம் ஓ
அதுவும் நான் பேசாமல் இல்லை, அவர்கிட்ட பேருக்கு தான் இப்போ இருக்குது.
இல்லை. ஓ
அவர் புறா திருப்பி அவருக்கு இல்லாமல் அந்த விகாராதிபதி பதவி எனக்கு கொடுத்து அவருக்கு செய்யலாம்.
ம்
முதல்ல புறா அந்த சாமி என்ன தெரியுமா, அவை போய் அவர் உடுப்பு கலட்டிட்டார்.
ம் புரியுது.
கலட்டினா அப்புறம் அவர்கிட்ட சிஷ்யனுக்கு இது கொடுத்தார்.
வரம் கொடு.
அவர் கேம்பஸ் போகிறார், அவருக்கு இல்லாதுன்னு சொல்லி இவரை கொண்டு வந்தால் அவர் நிற்பார்.
ம்
அப்படி தான் வந்தேன். இவரை நிற்பாருன்னா பிறகு புறா அந்த சாமி இவர் ஆமிக்கு சொல்லி வராம விட்டது.
ஓ ம்
அதுக்கு புறா தான் எனக்கு பாரம் கொடுத்தது. திருப்பி என்ன கொடுத்தா அப்படி வராதுன்னு சொல்லி புறா அப்படியே நின்றவர் இதில் கட்டாமல் அந்த இதில் கட்டினவர்.
ம் தாங்கால கட்டுறது.
அப்படி தான் அவர் இங்கே வந்தது வெளியே நேரே அவர் வேற இல்லை, அந்த சாமி தான் இவரை கொண்டு வந்து நிற்பார்.
ம் புரியுது. ம்
நேற்று ஒரு ஒரு நீதி வந்து ஜட்ஜ் ஒரு தாரம் வந்திருந்தேன் நேற்று முந்தின அங்கே வந்து அவைக்கு நான்
முந்திரன்
ம்
சொல்லுறேன், ஒரு பொம்பளையார் ஒரு சாமி ரெண்டு பேரோடு வந்தது.
ஓம்
அவையும் அங்கே வேற நான் சொன்னேன் அவைக்கு இப்படி என்று அவர் அவையும் சொல்லினும் இப்படி இருந்தால் இது நீங்கள் இந்த காணியை திஸ்ஸ விஹாரையை பார்த்து பார்க்கணும்.
ஓம்
நான் சொன்ன நோ சான்ஸ் இல்லை, நான் கொடுக்க மாட்டேன், ஒரு சான்ஸும் என்னோட இல்லை, கொடுக்க மாட்டேன் ஒருத்தருக்கும்.
அதான்
அது இதுதான் தமிழாக்கள்கிட்ட காணின்னு அதில் இருந்து.
இப்போ நீங்கள் இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றா ஐயா, இதில் சனத்தின் காணியை விடுவிக்கிறதுக்கு சனம் இதிலேருந்து போராடி கொண்டு தானே இருக்குது.
ஓ
நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் இதில் வந்து போராடுறதுக்கு எந்த விதமான தடங்களையும் போலீஸோ இராணுவமோ அல்லது இந்த பிக்குவாக்களோ செய்யக்கூடாது, சாதுவாக்களோ செய்யக்கூடாதுன்றதை நீங்கள் வடிவாக இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லணும். ஏனென்றால் எங்களுக்கு தினம் தினம் பெரிய ஒரு அரியண்ண மாதிரி செய்யக்க வந்து தள்ளுறதும் அன்றைக்கெல்லாம் ஓ சிங்களத்திலே சொல்லுங்கோ, நீங்கள் இதில் வடிவாக
இது சிங்களம் தான் சொன்னால் தான் சரி வரும். இவ்வளோ சிங்களத்தில் சொன்னால் தான். ஓ
இல்லை, இப்போ இவே நாங்கள் இப்போ எங்களை அரெஸ்ட் பண்ணாலோ இல்லாட்டி நாங்கள் கருப்பு கொடி பிடிச்சோம்னாலோ அதை கதையை மாற்றி தான் தென்பகுதி கொண்டு
அந்த இவைக்கு வடிவ தெளிவாக சொல்லுங்க ஐயா.
ஓ
போயினோம். இப்போ நாங்கள் ஏதோ விரோதமாக செய்கிறோம்.
கொண்டு போய்
இப்போ நீங்கள் தெளிவுபடுத்தி இந்த போராட்டம் நியாயமானு சொல்லி
ம்
அவைக்கு சரியான சரி.
ரெண்டு மொழியிலையும் சொல்லி விடுங்க. இப்போ நான் உங்களோட காணியை இப்போ அதில் வெளியில் அந்த காணியை போட் பார்க்கலாம். அதில் பார்த்தா அதுக்கு முன்னே ரெண்டு பாட்டி விடுவோம்.
இதால் போயிடாம
இல்லை, இதால் போயிடலாம், வெளியே போயிட்டு.
இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம்
உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்ததை வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதை கோணும்னு சொல்லி அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்று தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமி என்ன நாங்கள் உண்மையாக சனத்துக்கு தெரியாது எந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரம் என்ன. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரம்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற. அவர் என்னென்றா நாங்கள் அவரை கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாடினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமல் ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது. சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லி கொடுக்க வேண்டிய சாமியார் அவே புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மீது சொத்துக்கள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலையில தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு கதைச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து 4 கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி இப்படி தான், இது 4 கட்டணம் 3 கட்டம்னு சொல்லுவாங்க. என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
என்னென்னா தொடர்ச்சியாக இதை போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்க சொல்லிவிடணும். போலீஸ் மூலமோ அல்லது இராணுவ
அது மாதிரி நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வாழவாகனத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும். வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடு அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன். இந்த போராட்டம் இவைட்டு போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராய்கிறதுக்கு. அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராய்வு செய்கிறதுக்கு. அவையில் இந்த உறுதிகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி வருகிறது. இது என்ன உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்குன்னா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா இல்லாட்டி அப்படியான உறுதி ஏதாவது சமர்ப்பிச்சிருக்கீங்களா?
டென்த்து
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை, ஒரு இதில் நான் அப்படி இல்லை.
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட தான் கதைக்கணும் பேசணும் வழியே மெட்டாக்களோடு பேசி வேலை இல்லை. என்னோட தான் பேசணும் என்றாலும் என்னட்டு தான் வேற இல்லை. மெட்டாக்கள் எல்லாம் போனதைவே என்னட்ட வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதில் ஐயா என்னென்னு சொன்னால் அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால் இப்போ எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில இருக்கு, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில இருக்கு. அப்போ காணி உறுதி அவைக்கு கொடுக்கணுமென்ற தேவைன்னு சொன்னால் நேரடியாகவே பிரதேச சபையில கேட்கலாம். அப்போ உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான் அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த 5 வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கிறான். <laughs>
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவிகாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பார்க்குறது இப்படி, இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மடம், அந்த தூவி இருக்குது தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவ்வளோ மற்ற காணியெல்லாம் முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவ்வளோ ஒரு ஏக்கருக்கிட்டு இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் இப்போ காணிக்காரருக்கு கொடுப்பேன். அந்த எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி போகுமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க, ஒற்றுமையானாக்கள், அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல, இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாது என்பதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பரம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வர்றதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அது கவனமாக பார்த்தா சரி.
இன்றைய தினம் நயினாதீவு விகாராதிபதி வந்து இந்த அவருக்கு உரித்தான காணியில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு சந்திப்பையும் ஊடக வெளியீடு பெற்றிருக்கிறார். அதில் வந்து அவர் சொல்லிக்கொண்ட விடயம் வந்து இது முறைகேடாக கட்டப்பட்ட விடயம். மற்றது இங்கே முதலாவது அனுப்பின சாமி வந்து தான் தான் அனுப்பின சாமி என்றும், அவர் தங்கட கட்டடங்களை கட்டுறது தான் அவர் அனுப்பின என்றும், பேருந்து வந்து ஏதோ ஒரு குறைபாடுகள் அந்த பல இழுவழிகள் நடந்ததால் மக்களோட காணியை பிடிச்சு அடாத்தா வந்து ஆமியோடு சேர்ந்து கட்டணன்றதையும் ஒத்துக்கொண்டு அறிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மற்ற தீர்வு பற்றி நாங்கள் கேட்கல. அவர் சொன்ன விடயம் வந்து இப்போ எங்கண்ட இது வந்து நாங்கள் இன்னும் உறுதியாக நிற்கிறோம், மக்கள் காணி மக்களுக்கு வேணுமெண்டா நிற்கிறோம். அது அரைப்பரப்போ இல்லாட்டி 50 பரப்பு காணியோ யாருக்கோ முழு காணியும் எடுக்கிறன்ற முடிவில் நாங்கள் நிற்கிறோம். அவர் சொல்லிக்கொண்ட விடயம் என்னென்றா, கட்டுனது கட்டியா தண்டை அவர் தண்டை கருத்துன்னு சொல்லி கட்டுனது கட்டியாச்சு அந்த விகாரை இடிக்கிறது ஆபத்துன்னு சொல்லி சொன்னால் அந்த விகார உரிமத்தை வந்து தனக்கு எழுதி தர சொல்லி, அந்த விகாரைக்குரிய உரிமத்தை தனக்கு எழுதி சொன்னால் தான் வந்து தனக்குரிய உரிமத்தை வந்து அந்த கடைசி அளந்து கொண்டு போய் யாருக்கு வந்து அந்த இடம் வந்து ஆற்று காணிகள் கட்டப்பட்டிருக்குதோ அந்த காணி அந்த உரிமையாளருக்கு வந்து தண்டை காணி 20 பரப்பை கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கிறார். அது வந்து நீ காணிக்காரரோட காட்சியாக செய்வினம். ஆனால் மிச்ச காணியை உடனடியாக விடணும்ன்றான் அவற்றை
ஒரு ஏக்கர் மிஞ்சி
ஒரு ஏக்கர் விகாரை கட்டப்பட்டிருக்கிறது, ஒரு ஏக்கரே காணும். இங்கே வந்து கட்டப்பட்ட விகாரையில் வந்து விகாராதிபதி மட்டும்தான் இருக்கணும். வேறு ஆமியோ போலீஸோ இல்லாட்டி வெளியிலேருந்து வர்றாங்களோ தங்க வேண்டிய அவசியம் இல்லை. தாங்களும் அப்படி தான் விகாரம் நடத்தினோம்ன்ற இதை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதால் வந்து குறைஞ்சது வந்து ஒரு ஏக்கர், மிஞ்சி மிஞ்சி போனால் தன் 1.2 ஏக்கர் தான். ஏனெண்டா அவர்கிட்ட இருக்கிற 20 பிறப்பு மிஞ்சி மிஞ்சி போனால் தனக்கு 1.2 ஏக்கர் காணும். அப்படி வந்து தண்டாய்க்கு வந்தால் மாற்றி தரேன்னு சொல்லியிருக்கிறார். மற்றது வந்து இப்போ கட்சியில் அந்த மீட்டிங்கில் வந்து கதைச்ச கதையை நான் கேட்டுறாங்க. அதில் ஊடகவியலாளரும் கேட்டவ கட்டம் கட்டமாக விடுறதுக்கு வந்து என்ன நீங்கள் அதன் முடிவு என்ன நீங்கள் சொல்கிறீங்களா? அவர் அதுக்கு ஒத்துக்கொள்ள இல்லை. முழுமையாக உலகாலம் போராடியாச்சு. திருப்பி வந்து அந்த மிச்ச காணி கட்டம் முதல் கட்டம் விட்டுட்டு அடுத்த கட்டம் இப்போ விடுவாங்கன்றது யாருக்குமே தெரியாது. கவர்மெண்ட் வந்து மாறலாம், அரசாங்கம் வந்து மாறலாம். அப்போ எப்போ விடுவாங்கன்னு தெரியாது. போராடுற மக்கள் வந்து பாவம், அவர் வந்து இவ்வளோ தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்காங்க. அப்போ உடனடியாக வந்து ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் விடணுன்றதான் நிறைவேற்ற முடியும்.
எங்கட நிலப்பாடும் அதுதான். இது வந்து இவ உடைச்சு அதுக்கான தேவையும் இல்லை. இரண்டாவது அவையின் கட்டிடங்கள் இருக்கிற இடத்தை வச்சு இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முதல் இதை கட்டிய இராணுவ பிரிவு பிரதேச செயலகத்தில் வச்சு அவங்க கேட்டதே 15 20 பரப்புக்குள்ளே கட்டின இடங்களை எங்களுக்கு விட்டு தாங்கோ, போராடாதீங்கோ, மிச்ச இடத்த நாங்கள் விடுறோம். ஆனால் அதுக்கு பிறகு அந்த ப்ராசஸிங் நிப்பாட்டப்பட்டுறது. அதை தொடர முடியாமல் போனது. அதற்கான காரணத்தை நாங்கள் வினாவிய பொழுது பிரதேச சங்கம் அப்போ இருந்த பிரதேச அதை செய்த பிரதேச செயலாளர் இப்போ இல்லை, இப்போ நாங்கள் எங்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்னு சொல்லினோம். அப்போ ஒரு ப்ராசஸிங் போனால் அங்கே அதுக்கான ஆவணங்கள் இருக்கணும் பிரதேச செயலகத்தில். இது நாங்கள் திரும்ப ஆரம்பிப்போம். ஒவ்வொரு முறையும் எங்களை திரும்ப திரும்ப உறுதியல் கோப்புகள் சரிபார்க்கப்படுது. உறுதியல் கோப்பில் கேட்குறாங்க. அப்போ ஒரு பிரதேச செயலகமோ ஒரு அரசு அதிகாரிகள் அதை கோப்பாக்கி வச்சு தாங்கள் செய்த வேலையை வேலை திட்டங்களை அடுத்த தொடர்ற மாதிரி வார தொடர்ற மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்யணும். ஆனால் இங்கே எதுக்குமே அதை செய்யப்பட இல்லை. ஸ்ரீமோகன் சார் தான் அந்த கூப்பிட்டு கதைச்சவர். எங்களை ஸ்ரீமோகன் சார் கூப்பிட்டு கதை கேட்க தெல்லிப்பழை இப்போ இருக்கிற பிரதேச செயலாளர் அங்கே அவாவும் அதில் இருந்தவா. ஆனால் அவாவும் அதை ஏன் நடந்ததுன்னு சொல்ல முடியாமல் இருக்கிறார். அது ஸ்ரீமோகன் சார் இல்லைன்னு சொல்லிக்கணும். ஸ்ரீமோகன் சார் தான் கூப்பிட்டு கதைச்சவர். அப்போ ஏன் அது தடப்பட்டதுண்டு? இப்போ இராணுவம் முற்று முழுதாக இதில் இல்லை, ஒபிஷலாக இல்லை, அன்அொபிஷலாக சிவிலில் உள்ளுக்கு 2-3 பேர் இருக்கலாம். ஒபிஷலாக யாருமே இல்லை. இப்போ முழுக்க முழுக்க இதுக்கு காவல்துறையை காவலுக்கு போட்டு பௌர்ணமி நாட்களில் நாங்கள் வந்தால் இதில் போட்டு வைக்கணும். அப்போ இது இலகுவான ஒரு முடிவை அவர் சொல்கிறார். சரி, கட்டியாச்சு, கட்டடம் இடிக்க இல்லாதுன்னு சொல்கிறீங்க. அது எம்மவர்கள் பலருக்கு தான் அந்த பிரச்சனை. இடித்தால் அங்கே அடிப்பான் இங்கே அடிப்பான் என்ற பிரச்சனையை எங்கே நாங்கள் செஞ்சிருக்கப்பட்ட சில கோமாளிகள் தான் கதைக்கணும். சட்டவிரோத கட்டடமாக பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. சட்டவிரோத கட்டடங்கள் என்று சொல்லி பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. தம்புள்ளையில் இந்து கோயில் இடிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சரி இடிக்கிறத ஒரு பக்கம் விடுவோம். உரிய காணி அமதுரு வந்து எங்களோட ஒத்து போய் மக்களோட போய் சரி அந்த கட்டடம் அப்படியே இருக்கட்டும், சட்டவிரோத கட்டடமோ அது பன்சலையோ அந்த இடத்துக்கு 16 பரப்பு மிக மிஞ்சி போகுது. சரி 20 பரப்பு இது என்னட்ட இருக்கிற 20 பரப்பு தாரன் அது எனக்கு கீழே வரட்டுக்கும் இது இருக்கிற அமதுரு இருக்கட்டும் அதுக்கு கதைக்க எங்களோட மேல்மட்ட அதிகாரிகள் அதை விடுங்கோ அதை விடுங்கோண்டினா அதே அதை விடுங்கோ அதை விடுங்கோன்றது எங்களுக்கு அன்றைக்கு அரசாங்க அதிபரோட கலந்துரையாடைக்கையும் நாங்கள் அதை சொல்ல அதை விடுங்கோ அது வேறு இது வேறு அந்த பிரச்சனைக்கு எங்களை கொண்டு வராதேங்கோ.
மோசடி மற்றும் ஊழலை மறைப்பதற்காக அரசாங்கம் கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை நியமிக்கவில்லை என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். கெப் வாகன இறக்குமதிக்கான சட்டவிரோத டெண்டர், துறைமுகத்திலிருந்து 323 கொள்கலன்களை சட்டவிரோதமாக விடுவித்தல் மற்றும் தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்தல் போன்ற ஊழல் பரிவர்த்தனைகளை விசாரிப்பதில் கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை நியமனம் அரசாங்கத்திற்கு தடையாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கணக்காய்வாளர் நாயகத்தின் பதவியுடனான இந்த விளையாட்டை அரசாங்கம் நிறுத்தாவிட்டால் உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் வெளிநாடுகள் போன்ற சர்வதேச அமைப்புகள் இலங்கைக்கு கடன் மற்றும் உதவிகளை வழங்குவதை நிறுத்திவிடும் என்றும் நாமல் எச்சரித்துள்ளார். உதவி வழங்கும் எந்த ஒரு சர்வதேச அமைப்பும் முறையான கணக்காய்வுக்குட்பட்டது என்றும் அத்தகைய கணக்காய்வை நடத்த கணக்காய்வாளர் நாயகம் ஒருவர் இல்லாத நாட்டிற்கு உதவி வழங்க எந்த நாடும் அல்லது அமைப்பும் முன்வராது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை 8 மாதங்களாக வெற்றிடமாக உள்ள கணக்காய்வாளர் நாயகத்தின் பதவிக்கு நெருங்கிய கூட்டாளியை நியமிக்க ஜனாதிபதி எடுத்த முயற்சியை தடுத்ததற்காக அரசியலமைப்பு சபையை சில அமைச்சர்கள் விமர்சித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். உலகில் வாழ்க்கை தரம் குறைந்த நாடுகளின் வரிசையில் இலங்கை 2ஆம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான உலகின் வாழ்க்கை தரம் மிகவும் குறைந்த நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தரவரிசையில் நைஜீரியா முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. உலகின் மிகவும் மோசமான வாழ்க்கை தரத்தை கொண்ட நாடுகளின் வரிசையில் நைஜீரியா முதலிடத்தையும், இலங்கை 2ஆம் இடத்தையும், பங்களாதேஷ் 3ஆம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளன. வாழ்க்கை தரம் மோசமான நாடுகளின் வரிசையில் நைஜீரியா 0 புள்ளிகளுடன் முதலிடத்தையும், 61 புள்ளிகளுடன் இலங்கை 2ஆம் இடத்தையும், 73 புள்ளிகளுடன் பங்களாதேஷ் 3ஆம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளன. கொள்வனவு இயலுமை, வீடுகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய நிலைமை, வாழ்க்கை செலவு, பாதுகாப்பு, சுகாதார போக்குவரத்து, நேரம் மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களின் அடிப்படையில் இந்த வாழ்க்கை தர சுட்டி கணிக்கப்பட்டு தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. உலகின் சிறந்த வாழ்க்கை தரத்தை கொண்ட நாடுகளின் வரிசையில் நெதர்லாந்து, டென்மார்க் மற்றும் லக்சம்பர்க் ஆகிய நாடுகள் முன்னணி வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை வேம்படி கடற்கரை பகுதியில் இன்று மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்று மற்றும் கொந்தளிப்பால் குறித்த பொருள் அடித்து வரப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. மக்கள் யாரும் அருகில் செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பு தரப்பினருக்கு சம்பவம் தொடர்பாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
அவசரகால சட்டத்தை நீடிக்க எடுத்த நடவடிக்கை முறையாக தெளிவுபடுத்த அரசாங்கம் தயங்குகிறது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். வழக்கமாக நாடாளுமன்றத்தில் மாதத்திற்கு ஒருமுறை அவசரகால சட்டம் நீடிக்கப்படும். மேலும் இந்த மாதம் முதல் மீண்டும் அவசரகால சட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கான குறிப்பிட்ட காரணம் தெளிவாக இல்லை. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் அவசரகால சட்டம் ஏன் தேவை என்று கேட்டபோது காலி மாநகர சபையில் ஏற்பட்ட குழப்பம், பேரிடர் சூழ்நிலை காரணமாக மீமுறை கிராமத்திற்கு இன்னும் செல்ல முடியாத நிலை போன்ற விடயங்களுக்கு அவசரகால சட்டம் தேவைப்படுகிறது என்று சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் அவசரகால சட்டம் குறித்து நாடாளுமன்ற விவாதம் தேவை என்றோ எந்த விவாதமும் தேவையில்லை என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறினார். பின்னர் எதிர்க்கட்சிகள் கூறியபடி இதற்கு ஒரு மணி நேரம் அவகாசம் அளிக்க ஒப்புக்கொண்டதாக சாணக்கியன் சுட்டிக்காட்டினார். அவசரகால சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவிப்பு மற்றும் இதர அறிவிப்புகள் அற்ற நிலையில் ஜனாதிபதியின் வார்த்தைகள் சட்டமாகிறது. இது மற்ற அனைத்து சட்டங்களை மீறும் ஒரு சட்டம் என்று இது ஜனாதிபதி நிர்வாக அதிகாரத்திற்கு மற்றுமொரு வரம்பற்ற அதிகாரத்தை சேர்க்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.